கடந்த ஒரு மாதமா எனக்கு வந்து பயங்கர மன உளைச்சல், தூக்கம் இல்லை. எனக்குள்ள பல கேள்விகள் தினம் நான் கேட்டுட்டு இருக்கிறேன். என்னடா நான் தப்பு பண்ணேன், என்ன நான் தப்பு பண்ணேன்? தூங்குறதுக்கு முன்னாடி இதுதான் எனக்கு மனசுல படும். தூங்கி எழுந்த உடனே எனக்கு ஒரு கேள்வி, என்ன நான் தப்பு பண்ணேன், ஏன் நான் மாற்றப்பட்டேன்? எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரியல என்ன நான் தப்பு பண்ணேன், எனக்கு தெரியல. ஒரு மாசமா ரொம்ப மன உளைச்சல் நான் இருக்கிறேன். என்னுடைய நோக்கம், என்னுடைய லட்சியம், என்னுடைய கனவு எல்லாமே ஐயாவுடைய கனவு, ஐயாவுடைய லட்சியத்தை நிறைவேற்றுவதுதான் என்னுடைய கனவு. வேற என்ன இருக்க போகுது? இவ்வளோ காலமா ஐயா என்னென்ன சொன்னாரோ அதை செய்து முடித்தவன். இனியும் ஐயா என்ன சொல்கிறாரோ அதை நிச்சயமாக ஒரு மகனாக, கட்சியின் தலைவராக நிச்சயமாக அதை செய்து முடிப்பேன் நான். அது என்னுடைய கடமை, அது என்னுடைய கடமை. அது.
வணக்கம் மக்களே. மருத்துவர் ராமதாஸ் இன்னைக்கு ஒரு அதிரடியான ஒரு பேட்டியை கொடுத்திருக்கார். பாட்டாளி சொந்தங்கள்லாம் அவருடைய பேட்டியை பார்த்துட்டு கதிகலங்கி போயிருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய உறுப்பினர்கள்லாம் கதிகலங்கி போயிருக்காங்க. ஏனென்றால் அவர் anbumaniramadoss மீது வைத்த குற்றச்சாட்டுகள் உண்மையிலே மிகவும் கடுமையான குற்றச்சாட்டுகள். ஒரு தகப்பனாகவும் அவர் மேலே குற்றச்சாட்டியிருக்கார், ஒரு கட்சியுடைய நிறுவன தலைவராகவும் அந்த குற்றச்சாட்டுகளை அவர் மேலே வைத்திருக்கார். உண்மையிலே சொல்ல போனோம்னா டாக்டர் ராமதாஸ் அவருடைய பேட்டி அன்புமணியுடைய இமேஜ், அரசியல் இமேஜையும் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையுடைய இமேஜையும் காலி பண்ணிருச்சு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு கடுமையான தாக்குதல் அப்படின்னு தான் சொல்லுவேன். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அன்புமணி என்னுடைய மனைவி, அதாவது அவருடைய அம்மாவை பாட்டிலை கொண்டு எரிய வந்தார், நல்ல வேளையாக அவர் மீது படலை, அவர் தப்பித்து விட்டார் அப்படின்னு ஒரு கடுமையான குற்றச்சாட்டை வைக்கிறார். மேலும் வந்து என்ன சொல்றாருன்னா, அன்புமணிக்கு பக்குவம் இல்லை, அவருக்கு மெச்சூரிட்டி இல்லை, எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று வேலைகளை செய்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். மிக கடுமையான குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கார். ஒரு பக்கம் தகப்பனாகவும் ஒரு பக்கம் கட்சியின் நிறுவனரும் மிக கடுமையான ஒரு குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். ஆனால் நமக்கு எழக்கூடிய சந்தேகங்கள் என்னென்னா, ஒரு கட்சியுடைய நிறுவன தலைவர் ஒருவரை தலைவராக அறிவித்த பின்பு மீண்டும் அவரை வந்து செயல் தலைவராக செயல்பட முடியுமா? அதற்கு கட்சியுடைய விதிகள் அனுமதிக்கிறதா? அதாவது ஒரு மிகப்பெரிய கட்சி, கிட்டத்தட்ட ஐந்திலிருந்து ஏழு சதவீதம் வாக்கு வங்கியுடைய ஒரு கட்சி, வட மாவட்டங்களில் வலிமையாக இருக்கக்கூடிய கட்சி, திடீரென்று ஒருத்தரை மா தலைவராக மாற்றுவதும் அவரை அடுத்து செயல் தலைவராக மாற்றுவதற்கும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய சட்டத்திட்டங்களில் வழி இருக்கா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியை கட்சியுடைய பொருளாளர் திலகபாமா எழுப்பியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவருடைய இந்த கோபத்திற்கு என்ன காரணம், என்ன நடந்து கொண்டிருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி? பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு துண்டுகளாக உடைய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்லாம் செய்திகள் வருது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
பாட்டாளி மக்கள் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி. தமிழக அரசியலில் சில கட்சிகளை வந்து தவிர்த்து விட்டு நம்ம வந்து அரசியல் செய்ய முடியாது. தேர்தல் அரசியலாக இருந்தாலும் சரி, நடைமுறை ரெகுலர் அரசியலாக இருந்தாலும் சரி, சில கட்சிகளை தவிர்த்து விட்டு எந்த ஒரு கட்சியாலும், அதுவும் குறிப்பாக இப்போது இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளால், கழக ஆட்சிகளால் அரசியல் செய்யவே முடியாது. ஸோ அப்படி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை நிறுவியவர் டாக்டர் எஸ் ராமதாஸ் அவர்கள். வன்னியர் சங்க வன்னியர் மக்களுக்காக, அவருடைய மக்கள் முன்னேற்றத்துக்காக, அவர்களுக்கு அந்த எம்பிசி அப்படிங்கிற அந்த இடஒதுக்கீடு அடிப்படையில் அவர்களுக்கு முன்னுரிமை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை எல்லாம் நடத்தியவர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மருத்துவர் ராமதாஸ் அப்படின்னாலே வட மாவட்டங்களில் அவருக்கு என்று ஒரு தனி செல்வாக்கு இருக்குது. அவர் சொன்னால் செய்வதை கேட்பதற்கு அவருடைய சொந்தங்கள்லாம் இருக்கிறார். அதெல்லாம் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் கட்சியுடைய மற்றொரு முகமாக பார்க்கப்பட்டு அவருடைய மகன் anbumani ramadoss மீது இன்னைக்கு கடுமையான குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கார். உண்மையிலே சொன்னோம்னா இந்த மாதிரி பொது வழியில் ஒரு குற்றச்சாட்டுகளை வைப்பதற்கு என்ன அவசியம் வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கே வருது. அதற்கு அவர் சொல்லக்கூடிய பதில்களும் சில தகவல்களும் வந்து நியாயமானதாக இருக்கு. அதாவது அவர் எப்படி பேசியிருக்காருன்னா, ஒரு பக்கம் ஒரு தந்தையாக தன்னுடைய குமுறல்களை அவர் மீது வைக்கிறார், இன்னொரு பக்கம் கட்சியுடைய நிறுவனராக, இரண்டுமே சேர்ந்து தான் அவர் பேசியிருக்கார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து அதிமுக கூட கூட்டணி போனோம்னு சொன்னேன், பட் ஆனால் அன்புமணி ராமதாசும் அவருடைய மனைவி சௌமியா அன்புமணியும் அதை கேட்கவே இல்லை. அவங்க ரெண்டு பேருமே என்னுடைய இரண்டு கால்களையும் பிடிச்சிட்டு கண்டிப்பாக நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாஜக கூட தான் கூட்டணி போகணும், இல்லை என்றால் என்னுடைய அரசியல் வாழ்வு அஸ்தமத்திவிடும், எனக்கு நீங்கள் கொல்லி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லி அன்புமணி என்ன மிரட்டினாரு. ஸோ அதனால தான் நம்ம பாஜகவோட கூட்டணி வைப்பதற்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை ஏற்பட்டது, ஒரு நிர்பந்தத்திற்கு ஆளானேன் அப்படின்னு சொல்றார். மேலும் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அன்புமணி அவர் நடந்து கொண்ட விதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த பொதுக்குழு மீட்டிங்கில் என் தலையில் மைக்க போடாத குறையாக அவர் நடந்து கொண்டார், பொது வெளியில் அவர் பேசியது வந்து ரொம்ப ஒரு மோசமான செயல் அப்படின்னு சொல்றார். உண்மையிலேயே அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த பொதுக்குழுவில் அன்புமணி நடந்த விதத்தை பார்த்தீங்கன்னா, உண்மையிலே என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஒரு பொது வெளியில் ஒரு கட்சியுடைய நிறுவனத்தில் உங்களுடைய தந்தையார் தான், உங்களுடைய தகப்பனார் தான், அவர் பொது வெளியில் ஒரு கருத்தை முன்வைக்கிறார். என்ன அப்படின்னா, அன்புமணி ராமதாஸுக்கு உதவியாக இளைஞரணியுடைய தலைவராக முகுந்தன் பரசுராமனை நியமிக்கிறேன். முகுந்தன் பரசுராமன் யாரு? அன்புமணியுடைய அக்கா பையன். அவரை நான் துணைக்கு உதவியாக வைக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சொன்னார், வேற ஒரு வார்த்தையும் சொல்லலை. அதை கேட்டுக்கிட்டு இருக்கும் போதே அன்புமணியுடைய ஆட்டிடியூட் எல்லாமே மாறிடுச்சு. எனக்கு உதவி அதெல்லாம் தேவையே இல்லை, நானே பார்த்துக்கிறேன். கட்சியில் நான்கு மாதத்துக்கு முந்தி வந்தேன், ஒரு வருஷத்துக்கு முந்தி வந்தேன், ரெண்டு ஏதோ வார்த்தைகளே சொல்லி அவன்லாம் வந்து கட்சியில் பதவி கொடுக்குறீங்களே இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லி பேசிட்டு மைக்கை போடுறாரு. அடுத்து மைக்கை எடுத்து நான் வந்து பேசுகிறாரு, நான் வந்து பனையூரில் அலுவலகம் தொடங்கியிருக்கேன், அந்த என்னுடைய தொடர்பு எண்ணு தான், அந்த அலுவலகத்துடைய நம்பரு தான், அதை காண்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு தலைவர் ஒரு சின்ன விஷயத்தை சொல்றார், ஒரு உதவியை ஒரு ஆளை போடுறேன்பா அப்படின்னு. உங்களுக்கு பிடிக்கலையா, ஏற்றுக்கொள்ள மனநிலை இல்லையா, அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? அதை வந்து தனியாக அவர்கிட்ட சேர்ந்து மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் அலுவலகத்தில் சந்தித்து அவரை சொல்லணும், இந்த மாதிரி தேவையில்லை, இதை எடுத்துருங்கன்னு சொல்லணும். பட் அதற்கு மாறாக அவர் மேடையில் செய்தது உண்மையிலே வந்து என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, ஒரு அநாகரிகமான ஒரு செயல் தான். அதை நான் கண்டிப்பாக இங்கே பதிவு பண்ணுறேன். அன்புமணி அந்த இடத்துல ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக ரியாக்ட் பண்ணிட்டார். அதாவது ரெஸ்பாண்ட் பண்ணுறது, ரியாக்ட் பண்ணுறது, இது ரெண்டுக்குமே சில வித்தியாசங்கள் தான். நீங்கள் பண்ணுற விஷயம் கொஞ்சம் மாறிடுச்சுன்னா அது ரியாக்ஷன் ஆயிரும். பட் கட்சி தலைவர் அந்த சொன்ன இடத்துல அந்த விஷயத்தை அவர் வந்து கையாண்ட விதம், உடனடியாக பதிலடி, எனக்கு ஏன் வேணும், நான் தான் நல்லா இருக்கேன், எனக்கு ஏன் நீங்கள் போடுறீங்க, எல்லாம் நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு ஒரு அதிகார துணியில் நான் தானே கட்சியோட தலைவராக வரப்போகிறேங்கிற லெவலில் அவர் வந்து பேசியிருக்கிறார். பட் அது வந்து அவர் பொது வெளியில் அதை செய்திருக்க வேண்டாம். அதுதான் என்னுடைய பார்வை. அது வந்து ஒரு மெச்சூரிட்டி இல்லை அப்படின்னு இன்னைக்கு சொல்கிறார் பார்த்தீங்களா அன் டாக்டர் ராமதாஸ். அந்த இடத்த அவர் வந்து நிரூபிக்கிறார். அன்புமணி ராமதாஸுடைய செயல்பாடுகள் கண்டிப்பாக அதை நிரூபிக்கிறார், அதை அவர் தவிர்க்கலாம். மேலும் ராமதாஸ் என்ன ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்னா, அன்புமணி கடுமையான பொய்களை சொல்றாரு, கடுமையான பொய்களை சொல்லி மக்களையும் கட்சியுடைய தொண்டர்களையும் திசை திருப்புகிறார் அப்படின்றாரு. மேலும் இன்னொரு குற்றச்சாட்டை வைக்கிறார், தன்னுடைய தாயார் மீது வந்து ஏதோ ஒரு பாட்டிலே, கண்ணாடி பாட்டிலே ஏதோ ஒரு பொருளை எரிந்தார் அப்படின்னு சொல்றாரு. உண்மையிலே என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தாயார் கிட்டத்தட்ட டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கே எழுபத்தைந்து எண்பது வயதை நெருங்கி கொண்டிருக்கிறார். ஒரு வயதிகமான மூத்த ஒரு நபர் தாயார் மீது ஒரு பொருளை தூக்கி எறிகிறார் அப்படின்னா ஒருவேளை படாத இடத்துல பட்டால் என்ன ஆகும் சொல்லுங்கள், யோசிச்சு பாருங்கள். ஸோ அந்த அளவுக்கு ஒரு தந்தையாக மனம் குமுறி தன்னுடைய அந்த ஆவேசத்தை இன்னைக்கு அந்த பேட்டியில் வெளிப்படுத்துகிறார். உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான செயல் தான். என்னதாக இருந்தாலும் ஒரு தாயிட்ட வந்து அந்த மாதிரிலாம் எரிஞ்சு நாளை மே தடாத இடத்துல பட்டு ஏதாவது ஒன்று ஆகிப்போச்சுன்னா, தலையிலே பட்டு ஏதோ ஒரு காயம் ஏற்பட்டு என்ன ஆகிப்போச்சுன்னா, வயதானவர்கள் பார்த்தீங்கன்னா எது வேணாலும் மடக்கலாம். அப்படி ஆகிப்போச்சுன்னா ஒரு தகப்பனாக ஒரு கணவனாக அவருக்கு ஒரு ஆதங்கம் இருக்காதா? மனைவி இது இந்த மாதிரி பண்ணிட்டானே, மனைவிக்கு ஏதாவது ஒன்று ஆகிப்போச்சுன்னா நம்மளை யார் பார்த்து ஒரு இருக்கும் இல்லையா, ஒரு கணவனுக்கு இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு ஃபீலிங் தானே. ஸோ அதைத்தான் அவர் இந்த இடத்துல வெளிப்படுத்தியிருக்கார். ஸோ என்னை பொறுத்தவரை அன்புமணி ராமதாஸ் இந்த ரெண்டு செயல்பாடுகளையும் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது. அதுவும் வந்து ஒரு கட்சியுடைய தலைவராக அவர் மேடையில் செயல்பட்ட விதம், மகனாக வீட்டில் செயல்பட்ட விதம் ரெண்டுமே என்னை பொறுத்தவரை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். கண்டிப்பாக ஒரு கண்டனத்துக்குரியது. மேலும் அவர் என்ன சொல்றாரு, டாக்டர் ராமதாஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, அன்புமணி மாநில அரசியலில் வந்து ஆர்வம் காட்ட மாட்டேங்கிறார், தேசிய அரசியலுக்கே போறார், மாநில அரசியலில் அவர் ஈடுபட்டு மாநில அரசியலை செய்து கட்சியை வளர்த்தெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. மேலும் அவர் சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, அதிமுக கூட கூட்டணி வைக்கணும்னு தான் நான் விரும்பினேன் அப்படின்னு சொல்றார். ஆனால் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த தேர்தல் நைட்டெல்லாம் பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டே இருக்கு. காலையில் பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம் கையெழுத்தாகி, அதிகாலையில் ஒப்பந்தம் கையெழுத்தாகி ஒரு ஆறரை ஏழு மணிக்கு பாஜகவுடன் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி என்று அறிவித்து விட்டார்கள். உண்மையிலே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கடுமையான நெருக்கடிக்குள்ளே தான் நடந்திருக்கு அப்படிங்கிறத அவர் சொல்வதன் மூலமாக அறிந்து கொள்ளலாம். மேலும் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அன்புமணி இனிமேலும் அவர் செயல் தலைவர் தான், தலைவராக நான் அனுமதிக்க மாட்டேன், அவர் நான் செயல் தலைவராகத்தான் செயல்படுவேன் என்பதை ஒத்துக்கொண்டு அறிக்கை வெளியிடணும் அப்படிங்கிறதையும் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு. டாக்டர் ராமதாஸ் சொல்லக்கூடிய சில பல விஷயங்கள்ல கூட எனக்கு உடன்பாடு இல்லை. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் கட்சியுடைய நிறுவன தலைவராகவே இருக்கலாம், கட்சியை தோற்றுவித்தவர் எல்லாருமே அவருக்கு தான் அந்த கிரெடிட் எல்லாமே அவருக்கு தான் போகும். பட் ஆனால் கட்சியின் விதிகள் பிரகாரம் ஒருத்தரை வந்து தலைவராக்கி விட்டு அவர் வந்து உடனடியாக செயல் தலைவராக மாற்றணும், இல்லை பொறுப்புகளிலிருந்து நீக்கணும்னா அந்த உரிமை எப்படின்னா அந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டி அதன் மூலமாக விவாதம் நடத்தி வாக்கெடுப்பு விட்டு அதன் அடிப்படையில் தான் வந்து ஒருத்தரை வந்து டீ ப்ரொமோட் பண்ணுறதோ ஒரு கட்சியுடைய தலைவர் நீக்கிறதோ அதெல்லாம் அப்படி தான் நடக்கணும். அப்படித்தான் வந்து கட்சியோட சட்ட விதிகள் இருப்பதாக கட்சியுடைய பொருளாளர் திருமதி திலகபாமா அவர்கள் சொல்கிறாங்க. பட் ஆனால் ராமதாஸ் எதன் அடிப்படையில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து நான் வந்து அன்புமணியை வந்து செயல் தலைவராக மாற்றுறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடியது? மேலும் அவர் வந்து முகுந்தன் பரசுராமனை வந்து இளைஞரணி தலைவராகலாம் நியமிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு பொதுக்கூட்டத்தில், ப்ளஸ் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில். இதுக்கெல்லாம் கட்சி விதி, பாட்டாளி மக்களுடைய கட்சி விதி அனுமதிக்கிறதா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குரிய விஷயம். ராமதாஸ் பேசி முடித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா முகுந்தன் பரசுராமன் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை அன்புமணிக்கு அனுப்பிவிட்டார். கட்சியுடைய தலைவர் அன்புமணி அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி அனுப்பிவிட்டார். அதாவது ராமதாசுடைய வழிகாட்டுதல் தேவை, கட்சியுடைய எதிர்காலமே வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி தான் அப்படிங்கிறத குறிப்பிட்டு அவர் வந்து தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா செய்கிறேன் சொந்த காரணங்களுக்காகன்னு சொல்லி அந்த பதவி விலகல் கடிதத்தை அன்புமணிக்கு அனுப்பிச்சிருக்கார். ஸோ இப்படி தொடர்ச்சியாக பாட்டாளி மக்கள் கட்சியில் மோதல்கள் வந்து முற்றிக்கொண்டே இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு நல்ல விஷயமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம் அல்ல. ஏனென்றால் தமிழகத்தில் எதிர்க்கட்சிகள் அப்படிங்கிறது நலிவடைந்து கொண்டே இருக்கு. ஒரு எதிர்க்கட்சிங்கிறது எதிர்க்கணும். அது குறிப்பாக அதிமுக இருந்தாலும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சியாக இருந்தாலும், எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்க்கட்சி அப்படிங்கிறது இருக்கணும். அந்த எதிர்க்கட்சி இல்லாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. எதிர்க்கட்சிகள் வலிமையாக இருக்கணும். அப்படி இருந்தால்தான் இந்த திமுக போன்ற கட்சிகளுக்கெல்லாம் வந்து தகுந்த பதிலடி கொடுக்க முடியும். ஸோ எதற்காக நம்ம இதை பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு வளர்ந்து வரக்கூடிய கட்சி, அதற்கென்று ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த கட்சியில் இந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகள், கட்சி சார்ந்த பிரச்சனைகளை பொது வெளியில விவாதிக்கிறத வந்து கட்சியுடைய நிறுவன தலைவரும் தவிர்க்கணும், அன்புமணி அவர்களுமே தவிர்க்கணும். ஸோ இதெல்லாம் வந்து பொது வெளியில் பேசக்கூடிய விஷயங்கள். ஸோ இப்படி பொது வெளியில் உங்கள் குடும்ப விஷயங்களையும் ப்ளஸ் வந்து கட்சியுடைய விஷயங்களையும் விவாதிப்பது வந்து பொது வெளியில் வந்து மக்கள் மத்தியில் உங்கள் கட்சியை பார்த்து வந்து ஒரு மோசமான ஒரு சிந்தனையை தான் வந்து பொதுமக்களுக்கு ஏற்படுத்தும். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னாலே நேராக போயிட்டு இருப்பாங்க, ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு லெஃப்டில் போயிடுவாங்க அப்படின்னு தான் வந்து மீம்ஸ்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நிலவரம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த குடும்ப பிரச்சனைகள் மற்றும் கட்சி பிரச்சனைகள் எல்லாம் பொது வெளியில் விவாதிப்பது அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம் அல்ல. கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு கெட்ட பேரை வந்து தொண்டர்கள் மத்தியில் ஏற்படுத்தும், மக்கள் மத்தியில் ஏற்படுத்தும். மிகப்பெரிய அளவில் தொண்டர்கள் வந்து சஞ்சலத்துக்குள்ளார், என்னடா இப்படி தலைவரை இப்படி பேசுகிறாரு அப்படின்னு தொண்டர்களை யோசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வரும். ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் வரக்கூடிய காலங்களில் இந்த பிரச்சனைக்கு முடிவு வரும். காலம் வந்து எல்லாத்துக்குமே ஒரு மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. வரக்கூடிய காலங்களில் இந்த பிரச்சனைகள்லாம் வந்து சரியாகிவிடும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். நாளைக்கு அன்புமணி ராமதாஸ் கட்சியுடைய உறுப்பினர்கள் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள்லாம் தன்னுடைய அலுவலகத்தில், சென்னை அலுவலகத்தில் சந்திப்பதாக சொல்லியிருக்கார். ஸோ நாளைக்கு அன்புமணியுடைய ஒரு ரியாக்ஷன் என்னவாக இருக்கும், இல்லை ரெஸ்பாண்ட் பண்ணுவாரா, ரியாக்ஷன் பண்ணுவாரா அப்படிங்கிறத நாளைக்கு தான் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.